குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் பொலன்னறுவை திம்புலாகல கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் எட்டு மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திம்புலாகல கல்வி வலயத்தின் அரலகங்வில கல்வி பிரிவில் உள்ள பாடசாலையில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் எட்டு மாணவிகள் பல சந்தர்ப்பங்களில் கணித பாட ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் அரலகங்வில போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் கணித பாட ஆசிரியர் ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணித ஆசிரியர் பொலன்னறுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அரலகங்வில மகளிர் போலீஸ் பணியகம் உட்பட போலீஸ் அதிகாரிகள் குழு மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி எலபாத அலுபத்கல பகுதியில் மூத்த சகோதரன் தனது இளைய சகோதரனை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு நடந்துள்ளது. அலுபத்கல உடனிரியல்ல பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த கொலையை செய்த சந்தேக நபரான மூத்த சகோதரன் மனநல நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக அவரது தாய் தெரிவித்துள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள இரவு விடுதியின் மீது இன்று அதிகாலை ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். வாள்கள் மற்றும் பொல்லுகளை ஏந்திய ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த விடுதியின் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராக்களையும் உடைத்து விடுதியில் உள்ள பொருட்களை எடுத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தெஹியோவிட்ட மயானத்திற்கு எதிரே உள்ள உணவகத்தின் வாகனம் நிறுத்தும் இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலக்க தகடுகளை கொண்ட ஜீப் ரக சொகுசு வாகனம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதுடன் உணவகத்தின் உரிமையாளர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சீதாவாக்கை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த வாகனம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜகிரிய ஒபேசேகரபுரவில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் ஹெராயின், துப்பாக்கி மற்றும் நான்கு தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று நடத்தப்பட்ட சோதனையின் போது அந்த இளைஞரிடம் நூற்று இரண்டு கிராம் ஹெரோயின் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.